நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த நாளிடம் ஒரு நடக்கிற சம்பவம் அல்ல, நடந்து கொண்டிருக்கிற சம்பவம் அல்ல, எப்போதும் நடக்கிற சம்பவம், வீடுகளில் நடக்கிற சம்பவத்தை சொல்லி அது தீர்ப்பது எப்படி எப்படி என்பதற்கான ஒரு விளக்கத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் ஒரே மகன். அவனுக்கும் திருமணமாகி தனியே குடித்தனம் வைத்தார்கள். ஆனால் வந்த மருமகளுக்கும் இவனுக்கும் பேச்சளவில் அல்ல, மனதளவில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். ஆவுனா சண்டை. இவன் பேசினா அவன் எதுக்கால பேசுவான், அவன் பேசினா இவன் எதில் பேசுவான். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராவது விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் இருந்தது. அவன் ஏதாவது ஒன்று அடிச்சு போட பாரு, உதச்சி போட போடி அடி என்று சொல்கிற பழக்கம் இருந்தது. இன்னும் சில பேர் உன்னை கட்டிட்டு வந்திருந்தே எனக்கு நிம்மதியே போச்சு அப்படிம்பார்கள். அது 60 வயதானும் சொல்பவர்களும் இருக்கிறார்கள், 75லும் சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இதை பார்த்து ஒரு நாள் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அந்த பையனுடைய பெயர் சந்தோஷ் என்று வைத்துக்கொள்வோமே, அந்த பொண்ணுடைய பெயர் மல்லிகா என்று வைத்துக்கொள்வோமே. அவனுடைய முகம் மாறி இருப்பதை கண்டார். ஏன்டா இப்படி இருக்கிற, நல்லா இருந்தியே, நல்லா இருப்பியே, கலகலன்னு பேசிகிட்டு இருப்பியே, ஏன் என்னாச்சு, நல்லா தானே திருமணமான நல்லா பண்ணி வச்சேனே, எல்லாரும் மெச்சும்படியாக பண்ணி வச்சேன், உனக்கு இப்போ என்னாச்சு என்று கேட்டார். அவன் சலிப்போடு, என்னப்பா கல்யாணம் மூச்சிருந்து எனக்கு நிம்மதியே இல்லை, நான் ஏதாவது பேசினா அவன் தப்பாக புரிஞ்சுக்கிறா, அவன் ஏதாவது பேசினா தப்பாக புரிஞ்சுக்கிறா, ரெண்டு பேருக்கு அடிக்க மாட்டாத குறையா வீட்டில் நிம்மதிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லாமல் போச்சுப்பா என்று சொன்னவுடன் அப்புறம் அவங்க அப்பா சொன்னார், நீ ஒன்று பண்ணு, நான் சொல்கிறத கேட்பியல்ல? கண்டிப்பாக கேட்பேன், நீங்கள் சொல்கிறத கேட்பேன், நான் யார் சொல்கிறத கேட்பேன் என்று சொன்னேன். நீ சண்டை வரும்போது என்ன பண்ணு, ஃப்ரிட்ஜில் இருக்கிற தயிர் எடுத்து வாயில் ஊற்றிக்க, அப்புறம் கொஞ்சமாக அது சர்க்கரையும் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோ, கொஞ்சமாக வெந்தயத்தை கொஞ்சம் போட்டுக்கோ, வாயை மூடிக்கோ. சண்டை போடும்போது இப்போ உன் ஒய்ஃப் சண்டை போட்டால் நீ என்ன பண்ணணும், பேசாமல் இருக்கணும், அதையே முழுங்கக்கூடாது, சொன்னதையெல்லாம் முழுங்கக்கூடாது, பேசாமையே இருக்கணும். பேசாமையே இருந்தீங்கன்னா சண்டை முடிஞ்ச உடனே வேணால் அதை துப்பிடு. இப்படியே கொஞ்சம் காலத்துக்கு செய்ய, சண்டை வரும்போதெல்லாம் இப்படியே செய்யணும்னு இவனுக்கு சிரிப்பாக வந்துச்சு. என்னடா அது சண்டை நேரத்துக்கு ஏதாவது ஒரு ஐடியா கேட்டால் உள்ள வாய்க்குள்ளேயே வெந்தயக்கீரை நட்டுருவார் போட்டிருக்குன்னு. சரி, அந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு அவன் அப்படியே செஞ்சான்.
சில நாட்கள் அப்படியே செஞ்சபோது கடைசியில் அப்பாவை பார்த்து, அப்பா அப்பா இப்போ எங்களுக்கு சண்டையே வருவதில்லப்பா என்று சிரித்த அப்பா கிட்ட சொல்லும்போது அப்பா சொன்ன, டேய் நான் உனக்கு சண்டைக்கான வைத்தியம் சொல்லலை, நீ அந்த நேரத்தில் வாயை மூடிட்டு இருந்தால் அமைதியே பிறக்கும் அப்படின்னு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதைத்தான் நீதிமொழிகள் 17:28 சொல்கிறது. பேசாதிருந்தால் ஞானவான், உதடுகளை மூடுகிறவன் புத்திவான் அப்படின்னு சாலமன்கிற ஞானி எழுதியிருக்கார். நம்ம வீட்டில் எப்படி இருக்குது? நாம் எப்படி இருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். ஒருவர் பொறை, இருவர் நட்பு. அதுபோல் கணவன் மனைவிக்குள் சண்டை என்பது வரவே கூடாது. வந்தால் ஒருவருக்கு ஒரு அட்ஜஸ்ட் செய்து கொண்டு போக வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்காக சொல்லிவிட்டு மீண்டும் நாளை சந்திப்போமா? இதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள்.